தமிழர் திருநாளான பொங்கல் அன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா நம்ம விவசாய பெருமக்கள் வந்து நம்ம மக்களுக்கும் விவசாய பெருமக்களுக்கும் வாழ்த்துக்கள் சொல்றதுக்காக காத்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்றத கேட்டுறலாம். நம்ம எல்லாருமே பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு உணவு இல்லை அப்படின்னா எதுவுமே இல்லை அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த உணவை விளைவிச்சு தரக்கூடிய நம்ம விவசாய பெருமக்களுக்கு கண்டிப்பா நம்ம நன்றி செலுத்திதாங்க ஆகணும். என்ன சொல்றாங்கன்றத கேட்டுடலாம்.
சுழன்றும் ஏற்பின்னது உலகம், உழன்றும் உழவே தலை. வள்ளுவர் சொன்னது. உலகமே சுத்தினாலும் உலகமே வந்து உழவனுக்கு பின்னாடிதான் சுத்துது. அதுல அது வந்து கருவப்படுத்துறதா நினைக்கல, சந்தோஷப்படுத்துறதா நினைக்கிறோம். எவ்வளவோ கஷ்டங்கள் வந்தாலும் சரி, இந்த விவசாயம் செய்யறதுல மனசு திருப்தியாகவும் ஆத்ம திருப்தி இருக்கு. அதே நேரத்துல எங்களுக்கான பண்டிகை பொங்கல், இந்த பொங்கல் பண்டிகையை சிறப்பாக கொண்டாடுறதுல பங்கு எடுத்துக்கிற அனைத்து, அதாவது நுகர்வோர், எங்க எங்கிட்ட பொருள் வாங்குற அனைவருக்கும் விவசாயிகள் சார்பாகவும் அனைத்து உலக தமிழ் மக்கள் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த விவசாயம் வரேங்க. ஒரு பத்து வருஷமா வந்துட்டு இருக்கேன். நான் நேரடியாக விவசாயிகள்கிட்ட வந்து எல்லா கீரைகள் எல்லாம் வாங்குறதுனால ஒரு மனம் திருப்திப்படுது. அவங்களோட வந்து ஒரு உறவு உறவு முறையா ஒரு நட்பா இருக்கிறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஆகையினால இந்த தமிழ் திருநாளாம் பொங்கல் திருநாளில் உலக தமிழர்கள் அனைவருக்கும் பொங்கல் தின வாழ்த்துக்கள். நன்றி.
நன்றி ஐயா. பொங்கல் அப்படின்னாவே நம்ம எல்லாத்துக்கும் ஞாபகம் வர்றது வந்து கரும்புங்க. அந்த கரும்பை வந்து விளைச்சல் செய்யக்கூடிய அக்கா வந்து நம்ம கூட பேச போறாங்க. அக்கா வணக்கம்க்கா.
எங்க பேர் ரேவதி. பிசி ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்துக்கள் எல்லா விவசாயிகளுக்கும் மற்ற அனைவருக்கும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நன்றி அக்கா, நன்றி. வணக்கம் ஐயா.
வணக்கம் அம்மா, பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த விவசாய உழவர் சந்தைகளை வந்து மக்கள் எல்லாத்துக்கும் நாங்கள் மஞ்சள் கொடுக்கலான்ட்டு வந்திருக்கிறோம். சொந்தமாக காட்டில் போட்டு தயார் பண்ணி பண்ணி புண்ணாக்கு போட்டு இந்த மாதிரி இதெல்லாம் உரம் போட மாட்டோம். புண்ணாக்கு போட்டு சொந்தமாக தயார் பண்ணி கொண்டாடுறோம். மக்களுக்கு குழம்புக்கும் வாங்கிக்கலாம், பூசைக்கும் வாங்கிக்கலாம், எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும்.
நன்றிங்க ஐயா.
நன்றிங்கம்மா. எல்லா விவசாயிகளுக்கும் நான் நன்றி, பொங்கல் வாழ்த்துக்கள்.
விவசாய மக்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
பொங்கல் பொங்கல் பொங்கல்.
தமிழர் திருநாளான இந்த பொங்கல் வந்து எல்லா உழவர்களுக்கும் அதே மாதிரி எல்லா மக்களுக்கும் சிறப்பா அமையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோனா எஃப்எம் சார்பாகவும் நம்மளுடைய மக்கள் சார்பாகவும் வந்து கேட்டுக்கிறேங்க. இந்த மாதிரி விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சோனா எஃப்எம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.
சோனா வானொலி, இது சமுதாய வானொலி.